நான் எங்க போவேன்? ஒரு கிலோ பழத்துக்கு எங்க போவீங்க நீங்க? நீங்க எவ்வளவு மேனேஜ் பண்ணுவீங்க?
I am trying to make some sense get into your head.
எனக்கு புரியல.
If you want
நான் ஒரு அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், காயா ஒரு பழைய படம், என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
To listen to me, listen to me, and don't try try your stunts with me.
Sorry, I'm not doing anything.
Do you get it?
This is வந்துச்சு, என்ன பண்ணலாம்?
அங்க வைங்க அத.
So okay.
Oh no. Oh no. Oh no, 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 no.
Mister Arjun.
யாருங்க?
ஜீ தமிழ்ல இருந்து லக்ஷ்மி ராமகிருஷ்ணன்.
சொல்லுங்க மேடம்.
கிறிஸ்டின கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
அதுதான் வேணும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
உங்க கிறிஸ்டின் இங்க இருக்காங்க. ஒரு மோகன் குமார் மோகன் குமாரும் இருக்காருங்க.
ஆ, இது அவர்கிட்ட கொடுங்க, போன் கொடுங்க.
அவர்கிட்ட கொடுக்க வேண்டாம், நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
இங்க பாருங்க, போனை கொடுங்க அங்க.
சரிப்பா பேசு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
பத்தொன்பது வயசுமா அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணுறது வயசாமா உங்களுக்கு? ஆ? சாதிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சாதிச்சிட்டீங்களா தம்பி? ஆ? இந்த உலகத்துல பிறந்ததுக்கு சாதனை. கன்சீவும் ஆயிட்டா.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான் என்ன அனுபவி.
சொல்லுங்க அர்ஜுன்.
ஆ, கொஞ்சம் இவர்கிட்ட போன் கொடுங்க, கிறிஸ்டி கிட்ட போன் கொடுங்க.
அர்ஜுன்.
ஹலோ
அர்ஜுன், நான் தான் பேசுறேன். நம்மளுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் ஆனதுன்னு சொன்னது இவன் வந்து சில்வர் வந்து சொல்லிருக்கான், மருத்துவ சேவையில வச்சு கோயில்ல வச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற மாதிரி இவன் சொல்லிருக்கான். இவன்
ஏன் நீங்க அதுக்கெல்லாம் போறீங்க? எதுக்கு நீங்க அதுக்கெல்லாம் போறீங்க? ஏன் வாழ்க்கை இப்படி பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க?
நான் அப்படி கிடையாது, பயந்து பயந்து வாழ்னா இவன் வந்து அந்த அளவுக்கு வந்து அசிங்கப்படுத்தி என்ன பாக்கணுன்றதுக்காக இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கான்.
என்ன அசிங்கப்படுத்துறாங்க இவனுங்களாம்? ஒரு ஆளு ஜிடிவி ஒரு சொல்லிட்டு நம்மள வந்து என்கொயரி பண்ணுகிறாங்களாமா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். நான் உண்மைங்க நயன்தாராம.